இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி நேரு வீதியில் இயங்கி வரும் பாரம்பரியமிக்க சிவ வள்ளிவிலாஸ் ஜுவல்லரியில் அட்சய திருதியை சிறப்பு தள்ளுபடியை முன்னிட்டு நகைகளை வாங்க வாடிக்கையாளர்கள் குவிந்தனர்.
அட்சய திருதியை நாளில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற நகைகளை வாங்கினால் மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகமாக உள்ளது. அதன்படி அட்சய திருதியை நாளில் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க பல சிறப்பு தள்ளுபடிகளை புதுச்சேரியில் மிகவும் புகழ்பெற்ற பாரம்பரியமிக்க ஜுவல்லரியாக விளங்கும் சிவ வள்ளிவிலாஸ் ஜுவல்லரி அறிவித்திருந்தது. மேலும் நேரு வீதியில் பிரம்மாண்டமாக புதியதாக உருவாக்கப்பட்ட சிவ வள்ளிவிலாஸ் ஜுவல்லரியில் ஏராளமான புதிய தங்க நகைகளை வாங்க அட்சய திருதியை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டது. அதன்படி புதிய தங்க நகை வாங்குபவர்களுக்கு சவரன் ஒன்றிற்கு எட்நூறு ரூபாய் தள்ளுபடியும், பழைய நகை மாற்றுபவர்களுக்கு எண்பது ரூபாய் கூடுதல் மதிப்பும் வழங்கப்படும் எனவும், அது மட்டும் இல்லாமல் வெள்ளிப் பொருட்களுக்கு ஒரு கிலோவிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அட்சய திருதியான மே பத்தாம் தேதி தங்கம், வெள்ளி, வைர நகைகளை வாங்க வாடிக்கையாளர்கள் சிவ வள்ளிவிலாஸ் ஜுவல்லரியில் குவிந்தனர். மேலும் சிறப்பு சலுகைகளோடு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளையும் மகிழ்ச்சியுடன் வாடிக்கையாளர்கள் வாங்கி சென்றனர்.
இந்த சிவவெளிலாஸ் கடைக்கு நான் தலைமுறையாக வந்துட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துல வந்துட்டு இருக்கோம். எங்கள் அக்கா தங்க எனக்கு எல்லாம் கல்யாண நகை எல்லாமே இந்த கடையில் தான் வாங்குறது. இந்த அட்சய தேதி வந்து ஒரு ஒரு வருஷமும் சித்திரை மாசத்துல அமாவாசை கழிச்சு வர நாலாம் அந்த தேதி அட்சய தேதி. இந்த சிவலாசம் அவங்க பாரம்பரியமாக செய்யறதால எல்லாருக்கும் வாங்கினாங்க. எல்லாருக்குமே கைராசி ரொம்ப கூடுது. கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்து நகை வாங்கும்போது அவங்க வாழ்க்கை மேலும் மேலும் உயருது. அது உங்களுடைய பாரம்பரிய அவங்க செய்யற தொழில் அப்படிப்பட்ட சுயமா, அதாவது அன்பால மக்களை கவரக்கூடிய அந்த தொழிலாளர் இவங்களுக்கு ஒரு கைராசி.
நாங்கள் திண்டிவனம் சைடு வல்லத்துலேருந்து வரோம். அதனால் இங்கே சிவவழி விலாசம் நாங்கள் எதுக்கு வரோன்னு சொன்னால், எங்களுக்கு இது கைராசியாகவும் இருக்குது, நகை நல்லா சேருது, பரவாயில்ல. பார்க்கறதுக்கு ஜுவல்ஸ்லாம் நல்லா காமிக்கிறாங்க, நல்லா விதவிதமாக மாடலாகவும் இருக்குது. வீட்டில் இப்போ வந்து சமீபத்தில் எங்கள் பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்தோம். இப்போ எங்கள் மருமக கல்யாணத்துக்கு எடுத்துருக்குறோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. நாங்கள் பாரம்பரியமாக இங்கே தான் எடுக்கிறோம். இன்றைக்கி நேற்றல்ல, ஒரு இருபது வருஷமாகவே இங்கே தான் எடுக்கிறோம் நாங்கள்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.